என்னடி அம்மா, என்ன பெரிய உரம் வந்து நிக்குதுடி அம்மா.
ஐ பாப்பா,
ஐயோ ஆம்பளை, ஏங்க?
உங்க வாயா, உங்க வாயா,
ஐயோ ஆம்பளை,
இந்த
என்னங்க?
உங்க வாயா.
என்னத்துக்கு?
என்னத்துக்கு ஒரு பொம்பளை புள்ளி ஒரு ஆம்பளை கூப்பிடுவான்.
ஐயோ
டேய், இன்னைக்கு தானே கரெக்டா வந்தது உனக்கு தகுந்த வேஷம்.
பாய் வேணாம், தலைகாணி வேணாம்,
ஏன்னா ஏங்க
எல்லாமே இங்கே இருக்குது.
எங்க அட பாவி,
பத்துன்னு கிடப்பான் மெத்து மெத்துன்னு.
மனதா
நீங்க ஆம்பளை, நீங்க
ஆர் சொன்னான் மாமா மண்ணு பாப்பாத்தி.
எதுக்கு?
ஏ கட்டங் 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 கட்டங். மாமா மண்ணு பாப்பாத்தி போகலாமையா மாத்தி, போகலாமையா மாத்தி.
எதுக்கு?
மாமா பொண்ணு பாப்பாத்து போகலாமையா மாத்து போகலாமையா மாத்து.
மழையில் நனைஞ்சு ஒரு கட்டை மாதிரி கோயில் படுத்துக்கணுமே, ஓலை பாடிக்கிட்ட.
எங்க? ஆமா
என்ன ஒரு இது ஞாபகம் இல்லை. அன்னைக்கு பார்த்தது உங்க ரெண்டு பேரையும்.
ஆமாங்க, ஆமா.
மாமா மண்ணு பாப்பாத்தி,
அன்னைக்கு போனதான் ஊரை விட்டு நீ தான் வந்துடுறானுங்க. அவன் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க.
மாமா மண்ணு பாப்பாத்தி, போகலாமைய மாத்தி, போகலாமைய மாத்தி.
ஐயோ
மாமா பொண்ணு பாப்பாத்து போகலாமையா மாத்து போகலாமையா மாத்து.
சவாரி பேச்சுரமா நாளாச்சு போகுதடிய மூச்சு, பேச்சுரமா நாளாச்சு போகுதடிய மூச்சு.
என்னங்க? ஐயோ
போட மாமா பொண்ணு பாப்பாத்து போகலாமையா மாத்து போகலாமையா மாத்து. பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடிய மூச்சு. பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடிய மூச்சு.
தாத்தா பாரு தாத்தா.
அடிய தங்க மாமர சாலையிலே, மாமர சாலையில என் மாமா பொண்ணு புகை, என் மாமா பொண்ணு புகையிலே.
என்னங்க?
மாமர தொலையிலே மாமர தொலையிலே மாமா பொண்ணு போகையிலே மாமா பொண்ணு போகையிலே.
என்னங்க?
மணி எங்கடா மணி காணா, மணிக்கணக்க மாமனோடு பேசவா,
எதுக்கு?
மணிக்கணக்கா மாமனோடு பேசவா.
என்ன பண்ணுவீங்க?
மனக்கு சந்தானத்தை முகத்தில் அள்ளி பூசவா.
போட போட மாமா பொண்ணு பாப்பாத்து போகலாமையா மாத்து போகலாமையா மாத்து. பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடிய மூச்சு.
பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடியா மூச்சு.
அடியா சென்னா ஆலமர சோலையில ஆலமர சோலையில அத்த மக புகையில அத்த மக புகையில
அடியால வர தொலையிலே, அல வர தொலையிலே, அத்த மக புகையிலே, அத்த மக புகையிலே.
எவரு அன்பாள மாலை கட்டி போடவா,
என்னங்க
உனக்கு அன்பால மாலை கட்டி போடவா,
என்ன சொல்றாரு தெரியலையே.
ஏ அன்பாள மாலை கட்டி போடவா,
உனக்கு அன்பால மாலை கட்டி போடவா.
இந்த அரசலிங்கம் பாட்டை கேட்டு கூடவா.
போகலாமா பேசி ரொம்ப நாளாச்சு, போகுதடிய மூச்சு, பேசி ரொம்ப நாளாச்சு.
வணக்கம்மா.
வணக்கண்ணா. அண்ணா.
வணக்கம் அண்ணாவா?
ஆமாண்ணா,
ஏன்டா உனக்கு என்னடா அண்ணா?
அண்ணா தானே.
அடப்பாயிரப்பட்டு பாவி
பெரியப்பா என்ன இரவுட
என்னப்பா
எப்பா நட்டு சாவி என்ன சினிமால அண்ணா?
ஏண்டா ஏண்டா சாமி? பொறுமையா கூப்பிடு, திருமலை அண்ணான்னு கூப்பிடு.
திருமலடா.
அண்ணா
ஆ
கஸ்மாக்காரன் அண்ணா.
சொல்லுப்பா.
என்ன சினிமால அண்ணா?
ஏய் திருமலை அண்ணா,
டேய் அவன் பேர் திருமலடா.
அதை தான் சொல்றேன்.
திருமலை திருமலை.
கல்யாணம் பட்டு பாவி
ஏண்டா
நீங்க ரெண்டு நாளா பார்க்கல, எப்ப அந்த மழை வந்தாங்கல்ல நட்டு சாவி.
ஆ ஏண்டா ஏன் சாதி?
வேணாவா? ஒரு பொண்ணு வந்து ஆடுது, ஒரு வேளை கட்ட கேளு.
ஆ ஆ
ஐயோ கடவுளே, ஆயிரமும் மரத்தில் நினச்சிருந்தேன்.
என்னடா? ஆ
நான் கூட வந்து நிற்கிறேன், என்னை பார்த்துட்டு பார்த்துட்டு
ஆ அது ஏன்டா? ஏய் ஏய் என்னடா சொல்லிட்டான் பாப்பா?
என்ன பார்த்துட்டோ பார்த்துட்டு ஐயோ ஐயோ
ஆ ஏய் அட ஆடுறா அவன். என்னடா சொல்லிச்சு?
என்ன அண்ணான்னு சொல்லிட்டாலே.
அண்ணான்னு கூப்பிடுதா தப்பு? அண்ணான்னு கூப்பிடுதா?
அண்ணா நல்லதா?
ஆ
அட ஒரு வார்த்தை மாமான்னு சொல்லுவாரு. அம்மா
சரிடா டேய், நீ ஆச்சு அந்த பாப்பா வச்சு நான் வியாபாரத்துக்கு போகிறேன். ஆ சிக்க முடியும்.
என்ன வியாபாரம்? அவனு தானே வந்துட்டானு இப்போ.
அப்பா அப்பா
முதலாவது பாதி வயசுல அண்ணன் விட்டேன், இப்ப முக்கால கொண்டு போய் அப்பட விட்டு வச்சுக்கிறேன்.
நான் மாமான்றா கூப்பிட்டு போமா.
ஆத்தா.
ஏன் இதில் கொண்டு போய் சுடுகாட்டில் வச்சுட்டு வந்துடுறேன்.
அப்புறம் என்ன தாடி கூப்பிடுறது?
டேய், ரெண்டே வார்த்தைமா.
மாமா மாமா.
வா பிரசாந்த், இப்படி கிட்ட வந்து அடி லைட்டா.
அதேதான் சொல்லி கூட்டு போ.
ஏன் மறைஞ்சு மறைஞ்சு அடிக்கிறேன்?
மாமா.
அது அது
மாமா.
மாமான்னு சொன்னா எனக்கு எப்படி தெரியும்?
ஆமாங்க.
இந்த உலகத்திலே
நாமளும் எடுத்துக்கூடாதுண்ணா.
என்னக்கா என்னத்த நாமளே எடுத்து போனது?
மாமான்னு சொன்னா
ஆ அண்ணா
அதுதான் சொல்றேன்.
மாமா.
வணக்கம்மா.
வணக்கம் மாமா.
அது ரைட்டு.
ஏண்டா பொட்ட பையா, ஒரு சபை மீது அம்மா வந்துட்டா என்னடா உன் பொண்ணு?
ஆ, அதை கேளுங்க.
ஐயோ
டேய்.
சட்டி போட காணாம என்ன பண்ணுடியம்மா?